இப்போ புதுசாக ஓடிடியில் வந்திருக்க சூப்பரான மூணு படங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோக்கு கீழே ஹைப்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும், அதை மறக்காமல் தட்டி விட்டுருங்க. சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு படம் not all movies are same dual two thousand twenty சிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, படத்தில் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பார்த்திங்கன்னா வாழ்ந்துட்டுருப்பாங்க. இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ ஒரு நாள் மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு போவார். அப்போது நம்ம ஹீரோவுக்கு ஒரு பேக்கில் பார்த்திங்கன்னா ஒரு பல்க் ஆஃப் பெரிய அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா கிடைக்கிது. அந்த அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்து ஹீரோயின் கிட்ட காட்டும்போது நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி பிளான்லாம் போடுறாங்க. ஆனால் ஒரு தருணத்தில் ஹீரோயின் இறந்து போயிடுறாங்க. இப்போது நம்ம ஹீரோ பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுறாரு. இதுக்கப்புறம் நிறைய போதை பழக்கங்கள்லாம் நம்ம ஹீரோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்படியே பண்ணால் இவனுக்கு ஏதாவது ஆகிடும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து நம்ம ஹீரோவை ஒரு சங்கிலியால் கட்டி போட்டுறாரு. அதே சமயம் நம்ம ஹீரோவுடைய ஃப்ரெண்டு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடுறாரு. ஸோ இப்போ நம்ம ஹீரோ வந்து சங்கிலியால் கட்டப்பட்டு இருக்காரு. அதே சமயம் அந்த பூட்டு போட்டாங்களே அந்த சாவி எங்கே இருக்குன்னே தெரியல. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஹீரோவே எதிர்பார்க்காத மாதிரி இவரோட லைஃப்பில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சுது, அதுதான் இந்த படத்தோட ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி லைனாகவே பார்த்திங்கன்னா இருந்துச்சு. படத்துடைய ஸ்க்ரீன் பிளேலாம் அந்தளவுக்கு சுவாரஸ்யமாலாம் பார்த்திங்கன்னா இல்லை. பட் படத்துடைய இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. மூவியும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆவரேஜாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் யூனிக்கான ஒரு கான்செப்டோட படம் ஆவரேஜாக இருந்தால் கூட ஓகே நான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படம் இப்போ உங்களுக்கு அமேசான் ப்ரைம் வீடியோவில் ரெண்டல் பேஸில் அவைலபிளாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக தான் ஓடிடியில் வந்திருக்கு. பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது படம் நம்ம பாலையாவோட Akhanda two two thousand twenty சிக்ஸில் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சைனா மேனுடைய ஒரு பையன் இருப்பான். அவனும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் ஆர்மி சைட்லேருந்து பார்த்திங்கன்னா சாவடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக இந்தியாவில் இருக்கிற மொத்த பேருமே பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா நினைப்பார். ஸோ இந்தியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பயோ பக்தியோடு இருக்காங்க. இவங்களோட இந்த பக்தியை வந்து நம்ம அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதை தடுத்து நிற்கிறதுக்காக தான் நம்ம ஹீரோ பாலையா பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணுவார். ஸோ இதுக்கு நடுவில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாகவே பார்த்திங்கன்னா கொண்டு போயிருப்பாங்க. அகண்டா ஃபஸ்ட்டு பார்ட் முடியுதுல, அந்த படத்துடைய முடிவுல இருந்து தான் இந்த செகண்ட் பார்ட் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா நம்ம பாலையா படம்னாலே அதில் வந்து லாஜிக் இருக்காது, ஒன்லி மேஜிக் தான். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் சுத்தமாக லாஜிக்கே இருக்காது. ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பறந்து பறந்து வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் லாஜிக் எதிர்பார்க்காதீங்க. ஒன்லி அந்த சீனை மட்டும் அந்த ஒரு மாஸ் ஆக்ஷனுக்காக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். பட் அகண்டா பார்ட் ஒன் கொடுத்த அந்த ஒரு இம்பேக்டை இந்த படம் பெருசாக கொடுக்கல அப்படின்னு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவேன். ஏன்னா படத்துடைய ஸ்க்ரீன் பிளேலாம் அந்தளவுக்கு சுவாரஸ்யமாக எங்கேயுமே பார்த்திங்கன்னா இல்லை. நம்ம பாலையாக்காக வேணும்னா இந்த படத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த படம் இப்போ ஓடிடியில், அதாவது நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
மூணாவது படம் நம்ம விமலோட மகாசேனா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட கான்செப்ட் என்னென்னா, ஒரு மலைவாழ் மக்கள் இருப்பாங்க. அதில் தான் நம்ம ஹீரோவும் அவருடைய ஃபேமிலியும் பார்த்திங்கன்னா வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு சாமி சிலை ஒன்று இருக்கும். ஸோ இந்த சாமி சிலை நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் நினைப்பாங்க. அதே சமயம் அந்த இடத்துலையே இருக்கக்கூடிய ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சரும் இது வந்து தனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடுறதுக்காக நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுவான். ஸோ இதனால் அந்த இடத்துல எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, இவங்களுக்குள்ள எந்த மாதிரியான சண்டைகள் சச்சரவுகள்லாம் நடக்குது, இதுதான் இந்த படத்தோட ஒரு கான்செப்டாகவே பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருக்காங்க. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா இந்த படத்துடைய திரைக்கதையில் சுவாரஸ்யம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த படத்தில் காமெடியும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. படத்தில் யோகி பாபு இருந்தும் கூட படத்தில் காமெடி ஒரு இடத்துல கூட பெருசாக செல்ஃப் எடுக்கலன்னு தான் சொல்லி ஆகணும். படத்துடைய சுவாரஸ்யம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. படத்தில் எமோஷ்னல் சீன்ஸ்லாம் சுத்தமாக ஒர்க் அவுட்டே ஆகலை. நம்ம விமலுக்காக வேணும்னா இந்த படத்தை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த படம் இப்போ ஓடிடியில், அதாவது சிம்பிளி சவுத்தில் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இந்த படத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை இந்த படத்தை செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன இந்த மூணு படங்களுமே இப்போ புதுசாக ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா ஓடிடியில் வந்திருக்கு தமிழ் டப்பிங்கில். ஸோ பார்க்கல அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த படங்களை பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான அடுத்த ரிவ்யூ வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.